Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So காலையிலே நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோ வரப்போது நைட்டு சைக்காலஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைக்காலஜிக்கான question paper, model question paper S I தேர்வுக்கு இருக்குல்ல, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஐ தேர்வுக்கான உளவியலினுடைய மாடர்ன் கொஷின் பேப்பர் தான் இது. ஓகேவா? உளவியலுக்கான முதல் கொஷின் பேப்பர் நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கொஷின் பேப்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன், மறக்காம டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் கொஷின் பேப்பரை எழுதுங்க. ஓகேவா? ஸோ நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கேன், வித்தியாசமாகவும் இருக்கிறது, நல்லாவும் இருக்கு கேள்விகள்லாம். நீ எழுத எழுத உனக்கு ஈஸியாக இருக்கும் நான் நம்புறேன். அழகாக எழுதி முடிச்சுட்டு வாங்க. இதற்கான ஆன்சர்ஸை வந்து நான் புதன்கிழமை போல் அல்லது வியாழக்கிழமை போல் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த கொஷின் பேப்பரை வந்து ஒரு ஒரு கொஷின் பேப்பருமே ஒரு ஒரு கேள்விகளுமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா சைக்காலஜின்றது very well played in your score. ஓகேவா? உன்னுடைய ஸ்கோரில் வந்து ஒரு மேஜர் ரோலை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது சைக்காலஜி தான். அதாவது ஒட்டு மொத்தமாக உங்கள் எக்ஸாம் ப்ராசஸில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் எக்ஸாம் ப்ராசஸில் மொத்தத்திலையுமே ஒரு நல்ல ஒரு ரோலை ப்ளே பண்ண போகிறது சைக்காலஜி மட்டும்தான். சைக்காலஜிலேயே நீ மார்க் கம்மினா உன் காவலர் கனவையே நீ மறந்துடணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஃபிசிக்கல்ல அப்படி கிடையாது, மற்ற ஜிஎஸ்ல அப்படி கிடையாது, எதுலேயுமே அந்த அளவுக்கு ஸ்கோர் உனக்கு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்க போகிறதில்ல. உன்னுடைய மொத்த ஸ்கோருமே எதில் தான் வரப்போகுது? சைக்காலஜியில் மட்டும்தான் வரப்போகுது. ஓகேவா? ஸோ இதுதான் அதிகமாக ஸ்கோர் பண்ணுற ஒரு ஏரியா கூட. ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலில் விட்டுடலாம், ஜிஎஸ்ல வந்து சப்ஜெக்ட்ஸ் நல்லா படிக்கலன்னா விட்டுடலாம், எதில் வேணால் மார்க் போகலாம். ஆனால் சைக்காலஜியில் போவே போகாது. அது மட்டும் இல்லாமல் முப்படை சேனலை ஃபாலோ பண்ணுற உங்களுக்கு ஸ்கோர் போகுமானா டெஃபினட்டாக போகாது. Because அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எஃபர்ட் போட்டு நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சைக்காலஜி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கொஸ்டின் பேப்பர் மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருந்து போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டெஸ்ட்டை எழுதி முடிங்க. புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இதோட ஆன்சரோட வந்து மீட் பண்ணுறேன். ஸோ நிறைய ட்விஸ்டான லாஜிக்லாம் இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்குது, எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி ஆன்சர் பண்ண ரெடியாக இருங்க. ஏன்னா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு அந்த லாஜிக் கூட பிரேக் பண்ணலன்னா கண்டிப்பாக முடியாது இல்லை, கண்டிப்பாக நீங்களால முடிஞ்சிடும். நாங்கள் அதை ஆன்சர்ஸோட வந்து வெள்ளிக்கிழமை சாரி வியாழன் அல்லது புதன்கிழமை உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? So very thank you.